ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிலும் எப்பொழுதும் சந்தோஷமாய், சமாதானமாய், சாட்சியாய், வெற்றியாய் வாழ வேண்டும் என்பது கர்த்தரோட தீர்மானம், திட்டம், விருப்பம். அதுதான் பாருங்களேன், அதான் வசனம் அழகாய் சொல்லுகிறது. எப்பொழுதுமே 1 பேதுரு 5:6 வாசிக்கும் பொழுது, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இல்லையா? அடங்கி இருப்பது என்பது அடிமையாய் இருப்பது அல்ல. பாதி பேர் தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அடங்கி இருப்பதுன்னா என்னங்க? தாழ்மையாய் கர்த்தருடைய கரத்துக்குள் என்னை உயர்த்த வேண்டிய நேரம் வரும்பொழுது நிச்சயமாய் என்னை உயர்த்துவார் என்று அவருக்குள் அவரை நம்பி அவர் மீது விசுவாசம் வைத்து வாழ்வது, வளர்வது, வாழ வைப்பது. அதை விட்டுட்டு ஒரே ராத்திரியில திடீர்னு பணக்காரனாயிடணும். நீங்க அதுதானே இல்லைங்களா? உழைக்காம இல்லையா, வேர்வை சிந்தாம எப்படா பணக்காரனாயிடணும், அவங்கள மாதிரி நானும் ஒரு கார் வாங்கிடணும், அவங்கள மாதிரி நான் ஒரு சூட் வாங்கிடணும், அவங்கள எல்லாமே அவங்கள மாதிரி, என்னைக்கு மாதிரி ஒன்ன மாதிரி நீ வாழறது, நான் என்ன மாதிரி வாழணும் இல்லையா? என்னால எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருக்கு, அதானே முக்கியம். உன்னால் நிம்மதியாய் சந்தோஷமா வாழ்கிற குடும்பங்கள் எத்தனை? முதல்ல உன் குடும்பம் சந்தோஷமா வாழுதா ஃபர்ஸ்ட் இல்லையா? உன் குடும்பம் உன்னால் நிம்மதியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் சாட்சியாய் வாழ்கிறதா, அல்லது உன்னால கெட்ட பேரா? அதை யோசித்து பார்ப்போம் ஃபர்ஸ்ட் இல்லையா? அப்புறம் ஊரை வாழ வைக்கிறது அப்புறமா இருக்கும் இல்லையா? தன் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா ஊராம் புள்ள என்ன சொன்னா, ஊரார் பிள்ளைய வீட்டி வளர்த்தா தன் புள்ள தன்னால வளரணும். உண்மைதானே? முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்மள சரி பண்ணிக்கணும் இல்லைங்களா? எப்படி சொல்றது? அப்ப யாரை பார்த்து சரி பண்றது? உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க யாரை காமிப்பீங்க? பெரிய பெரிய தலைவர்களை காண்பிப்பதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும், முதல்ல நீங்க உங்களை காமிங்க இல்லையா? என்ன பாருப்பா, இதை போல வேதம் வாசிக்க வேண்டும், பரிசுத்த வேதாகமத்தை இப்படி வாசிக்க வேண்டும், என்னை போல நீ ஜெபிக்க வேண்டும், என்னை போல ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், என்னை போல மனித நேயத்தோடு வாழ வேண்டும், என்னை போல அன்பு செலுத்த வேண்டும். உங்களை பார்த்து வளரணும். உங்க மாமாவையோ இல்லைன்னா அங்கிளையோ ஆன்ட்டியோ டீச்சரோ மற்றவங்களும் அல்ல. உதாரணத்துக்கு உங்களை காமிக்கலாம். முன் மாதிரி முதல் மாதிரி நீங்க தானே. நீங்க ஒழுக்கமா இருந்தால் பிள்ளைகள் நிச்சயமாக ஒழுக்கம் உள்ளவர்களாய் இருப்பார்களே. நீங்கள் சத்தியத்தில் நடந்தால் பிள்ளைகள் சத்தியமாய் வாழ்வார்களே. அப்படின்னா நம்ம எவ்வளவு ஒழுக்கமா இருக்கணும் பாருங்களேன். அப்ப எஸ்தரை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மொர்தெகாயத்துல வளரும் பொழுதும் அதன் பிறகும் அனாதையா இருக்கும் பொழுதும் அரசியா இருக்கும் பொழுதும் கடைசி வரை அவன் சொல்படி கேட்டு அடங்கி நடந்து வந்தார். எவ்வளோ முக்கியம் பாருங்க. நம்மளுக்கு கொஞ்சம் உயர்வு வந்துட்டா, கொஞ்சம் பணம் வந்துட்டா, கொஞ்சம் பதவி வந்துட்டா, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த பொறுப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ பெரிய ஒரு பதவி கிடைச்ச மாதிரி அடுத்தவங்களை மட்டம் தட்டுறது, அடுத்தவங்களை குறை சொல்றது, போகும்போதே நடக்கிற ஸ்டைலே மாறிடு.
இல்லைங்களா? அது அல்ல, அடக்கமா இருப்பது. நீங்கள் இன்னும் நிறைய பார்க்க வேண்டுமே, இதான் முதல் உயர்வு. இன்னும் இவ்வளோ உயர்வு இருக்கிறதே, இன்னும் இவ்வளோ வயசு இருக்கிறதே, இன்னும் இவ்வளோ வாழ்க்கை இருக்கிறதே, இன்னும் வசதி வாய்ப்புகள் நமக்காய் காத்து கொண்டு இருக்கிறதே. அப்படி என்றால் அடங்கி இருக்க வேண்டும். எப்படி அடங்கி இருக்கிறது? சில எப்படி திரும்ப அடங்கி இருப்பாங்க? அவங்க பலத்துக்குள்ள அடங்கி இருப்பாங்க. வேணாம், என்னை சீண்டி பார்க்காத, என்னோட இன்னொரு பக்கத்தை பார்த்திருக்கியா? அவங்க சொல்றது கர்த்தருடைய கைக்குள். ஹல்லேலூயா. அப்படி அடங்கி இருக்கும் பொழுது பொறாமை, பொச்சரிப்பு, கோபம் எல்லாம் வராது பாருங்களேன். கர்த்தருடைய கைக்குள், கிறிஸ்தவ மதத்துக்குள் இல்லைங்க, கிறிஸ்துவுக்குள். ஹல்லேலூயா. இந்த தடவை கர்த்தர் நம்மளை நிச்சயமா உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்க்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி, ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரட்டும் சுவாமி. தங்களை தான் தாழ்த்துகிற உயர்த்தப்படுவான்னு சொன்னீங்களாப்பா. தங்களை முற்று முடிய உமக்கு நேராய் தாழ்த்தி எப்பொழுதுமே உன்னுடைய கைக்குள் அடங்கி இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நினைத்து உயர்த்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக, சாட்சியாய் நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால் தேவனது செய்யும்படியாய் பாதங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.